சார், இது வந்து நாங்கள் மெக்கானிக் கடை வச்சுருக்கேன், டிவி மெக்கானிக்கு. இந்த பார்வதி நகர் சரவண பவன் பகுதியில் நான் ஒரு வேலையாக போக சொல்ல ஒரு நாய் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பா வந்து நாயோட தலையில் மாட்டிகிட்டு இருக்கு.
கட் பண்ணுங்கப்பா. இரு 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 இரு.
சரி, நிறைய பேர் அங்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். மறுபடியும் ஒரு மறுநாள் நான் வர சொல்ல அதே போல் அந்த நாய் வந்து அந்த டப்பா வந்து எடுக்கலை, அப்படியே சுற்றிட்டு இருக்கு. யாருன்னா யார்கிட்டயும் அதை மாட்டலை.
உடச்சிருங்க அதை.
அந்த நாய் வேறு குட்டி போட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் மக்களும் கிட்ட போகிறதுக்கு பயப்படுறாங்க, குட்டி போட்டிருக்கிறதுனால நம்ம ஏதாவது கடிச்சிருமோன்னு.
கையில் நைஃப் இருக்குது, எடுக்கிறியா?
அதுக்கப்புறம் 2 நாள் அது வந்து சாப்பிடாததுனால இப்போ கொஞ்சம் அதால் பலன் இல்லை, கொஞ்சம் டயர்டாகிடுச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
அதனால் நான் என்ன பண்ண பார்த்துட்டு என் நண்பர்களை கூப்பிட்டு ஒரு 4-5 பேரை அந்த நாயை இப்போ ரெஸ்கியூ பண்ணி அந்த டப்பாவை எடுத்திருக்கோம். அதனால் இனிமேல்ட்டு வந்து நீங்கள் ஒரு சாப்பாடோ ஸ்நாக்ஸோ எது நாய்க்கு வச்சாலும் ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் வைங்க. பப்ளிக்கு நாய்க்கு தண்ணி வைக்கிறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம் தான். அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துலையோ இல்லை கீழே ஏதாவது ஒரு கவர் போட்டு வச்சீங்கன்னா அது சாப்பிட்டு போயிடும். நீங்கள் வைக்கிறது இந்த சின்ன டப்பாவோ இல்லை சின்ன டப்பாவோ ஏன்னா ஸ்நாக்ஸ் போட்டு கீழே போட்டுறீங்க, ஒரு சின்ன டப்பாவில் பாத்திரத்தை தண்ணி வைக்கிறதுனாலையோ அது குடிக்க ட்ரை பண்ண சொல்ல அது குடிச்சிட்டு தலை மாட்டிது. இதனால வந்து அந்த நாய் உயிருக்கு ஆபத்து வருது. சில நாய் எடுக்க விடாது, சிலது ஓடிட்டு குடிக்க முடியாது. அதனால் விற்கிற பப்ளிக்கும் வந்து கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். நல்லது பண்ணாலும் கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். மற்ற ஏன்னா உயிரினங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லாத அது கொஞ்சம் அதுங்களும் சேஃபாக இருக்கும். பண்ணுறதே நல்லதாக பண்ணிக்கங்க. இந்த மாதிரி என் பேர் வந்து மேத்யூ.
கட் பண்ணுங்கப்பா. இரு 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 இருங்கப்பா. போ போ. ஏய் போறு போறு.
கீழே கீழே இறக்கி.
ஏய் கடிக்கும்டா, கண்டிப்பா கடிக்கும். மாவேஷ்
பரவாயில்ல, ஒன்றும் இல்லை.
ஏய் செம டைட்டா இருக்குப்பா.
ஏய் போய் ஏய் எடு எடு.
உடச்சிருங்க அதை. ஃப்ரெண்டை தள்ளி உடங்க, இங்கே தள்ளி உடங்க.
கட்டுறது கட்டிங் எதனாக்குதா? குச்சிக்கிறியா?
பாக்கெட்ல நைஃப் இருக்குது, எடுக்கிறியா?
ஆ
பாக்கெட்ல நைஃப் இருக்கு.
ஏய் வரப்போகுது வரப்போகுது வரப்போகுது.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இழுத்துருங்க இழுத்துருங்க.
எடுத்துட்டு வேணா விட்டுறேன்.
ஓடாங்க, அப்படியே விட்டுருங்க.
ஓடிடுச்சு ஐயோ.
ஏன் விளாட்றான்டா. ஓகேடா.
குட்டி ரெண்டு நிக்கி, நல்லா நல்லா இருக்கு. இல்ல ரெண்டு தான் வந்திருக்கு. கொஞ்சம் தயவு செய்து அது தலைக்குள்ள தான் மாட்டுது.
இல்லை, இது கட் பண்ணிருந்தா பிரச்சனை இல்லை.